ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம முத்திரைகளின் மூலமாகவே ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எளிமையான தீர்வு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ எல்லா மனிதர்களுக்கும் என்ன தேவை? மன அமைதி. இந்த மன அமைதி நம்மிடமே தான் இருக்கின்றது. நம்முடைய பழக்க வழக்கங்களினால், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய சரியான இயற்கைக்கு மாறாக நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்தோம் அப்படின்னா மன அமைதி குலைந்துவிடும். இப்போ நம்ம ப சாப்பிட்றோம், நமக்கு பசி கரெக்டாக நிறைஞ்சிருச்சு போதும்னு ஆகுது. ஆனால் ருசியாக இருக்குன்னு அதிகமாக சாப்பிட்றோம். அது என்னென்னா இயற்கைக்கு மாறான ஒரு பண்பு. அதே மாதிரி தாகம் எடுக்கும் பொழுது தண்ணீர் குடிப்பதில்லை, நம்மளுடைய கவனம் எங்கோ இருக்குது. அப்போ அந்த உடல் மொழியை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ தாகம் ஏற்படும் பொழுது தண்ணீர் குடிச்சிடணும், பசி ஏற்படும் பொழுது நம்ம சரியாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இதெல்லாம் உடல் மொழியை அக்செப்ட் பண்ணிக்கிடணும். இரண்டாவது, நம்ம மன ஆழ் மனதில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். அது என்ன ஆகும், நாளாக நாளாக மன அழுத்தமாக மாறிவிடும். அப்போ அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய இந்த பதிவுகள் எல்லாம் வெளியே போயிடணும். அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியே போயிடணும். நேர்முகமான எண்ணங்கள் இருக்கணும். இதை தருவது முத்திரைகள். அப்போ நம்ம முத்திரைகள் பயிற்சி செய்ய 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 நம்ம நம்மிடம் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் கிராஜுவலாக நீங்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஐந்தாவது அடுக்கில் நம்ம வந்து ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றோம், அமைதியினுடைய ஒட்டுமொத்த சுரூபமாக இருக்கின்றோம் அப்படிங்கிறத நாம் உணர முடியும். அப்போ அமைதி நமக்குள்ளே தான் இருக்குது, அமைதியின்மையும் நமக்குள்ளே தான் இருக்குது. ஒரு சலனமற்ற மலம் மனம் வேண்டும். அந்த சலனமற்ற சஞ்சலமற்ற மனதை கொடுப்பது முத்திரைகள். அப்போ அந்த முத்திரைகள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பேலன்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டுன்னு சொல்லக்கூடிய மன அமைதி இழக்காமல் வாழ முடியும். அப்போ மன அமைதியை பெறக்கூடிய அற்புதமான கோபம் இருந்தால் மன அமைதி இருக்காது, பொறுமை இல்லைன்னா மன அமைதி இருக்காது, நிதானம் இல்லைன்னா மன அமைதி இருக்காது, பேராசை இருந்தால் மன அமைதி இருக்காது. அப்போ இந்த பண்புகளெல்லாம் மாற்றி நல்ல மனித பண்புகளை கொடுக்கக்கூடியது முத்திரைகள். அப்போ அந்த முத்திரைகளை நீங்கள் தினமுமே காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக மன அமைதி கிடைக்கும், மனிதன் மாமனிதனாக மாறக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலாக நாம் பார்க்க இருப்பது சுகாசனத்தில் குரு வணக்க முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ குரு வணக்க முத்திரை ரெண்டு கட்டவரில் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் பண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் அனைத்தும் இந்த முதிரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிகமான மன அமைதி இல்லாதவர்கள் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முதிரை உஷாஸ் முதிரை அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டை விரலுக்கு மேலே வலது கை பெருவிரலை வச்சுக்கிட்டாங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் நீங்குகின்றது. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நான் சச்சித் ஆனந்த சுரூபமாக, ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றேன். ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்மாவாக நான் இருக்கின்றேன். அந்த உணர்வோடு அப்படி இருக்க பாருங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளும் மன அழுத்தமும் இந்த முத்திரையின் மூலமாக உடலை விட்டு அந்த அதிர்வலைகள் நீங்குகின்றது. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிசப்த முத்திரை அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. முதல்ல கும்பிட்டுக்கிட்டாங்க. இப்போ நடுவிரல் மட்டும் சேர்த்துருக்காங்க. மற்ற விரலெல்லாம் உள்ள மடக்கிக்கிடணும். ரெண்டு கட்டை விரலும் இந்த மாதிரி சேர்த்து மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இந்த முதிரையின் மூலமாக மன அமைதி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது. நான் சாந்தமாக மன அமைதியோடு இருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் நீங்குகின்றது. இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. நான் முழுமையான மன அமைதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த தியான முத்திரை என்னிடம் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை நீக்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. மூச்சில் கவனம் செலுத்துங்க. ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ குரு வணக்க முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் இந்த முத்திரையின் மூலமாக நீக்கப்படுவதாக எண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உஷாஸ் முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரலுக்கு மேலே வலது கை கட்டவரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. எல்லா விரலையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிசப்த முத்திரை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல கைகளை அஞ்சலி முத்திரை மாதிரி கும்பிட்டுக்கோங்க. இப்போ நடுவிரல் மட்டும் சேர்த்துருக்காங்க, மீதி விரல் அப்படியே மடிச்சுக்கோங்க. அப்படி கட்டை விரல் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரையின் பேரே நிசப்தம் அப்படின்னா சப்தம் இல்லாத மனதில் ஏற்பட்ட அந்த மன அழுத்தம், சத்தங்கள் அது எல்லாம் நீங்கி நிசப்தம்னா அமைதியாக இருக்கக்கூடிய நிலைக்கு இந்த முத்திரை நம்மை கொண்டு செல்கின்றது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் அனைத்தும் வெளியேறுகின்றது. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றேன். அந்த உணர்வோடு ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ அந்த இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை குரு வணக்க முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிராண ஆற்றலும் நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். நம் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் இந்த முத்திரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உஷாஸ் முத்திரை. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிசப்த முத்திரை. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு அந்த மன அமைதியின்மை இருக்கின்றது. அதன் காரணமாக தான் இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், இதய பாதிப்பு இது எல்லாமே வருகின்றது. அப்போ இந்த முத்திரைகளை நீங்கள் மன அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க, மன அமைதி இல்லாதவர்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க அழகாக ரெண்டு ரெண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக மன அமைதி கிடைக்கும். இரத்த அழுத்தம் இல்லாமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.